நடுவர் அவர்களே, எது வெற்றியை தருகிறது? தனி மனித முயற்சியா அல்லது கூட்டு முயற்சியா என்கிற கேள்வியை இங்கே வைத்திருக்கிறீர்கள். ஒரு கூட்டமே சேர்ந்து ஒருவனை ஜெயிக்க வைப்பதும், ஒருவன் ஒரு கூட்டத்தோடு சேர்ந்து ஜெயிப்பதும் இந்த நாட்டில் வெற்றி அல்ல. எது தெரியுமா வெற்றி? ஒவ்வொரு மனிதனும் தனக்குத்தானே வெற்றி பெறுவதுதான் வெற்றி. அதுதான் உண்மையான வெற்றி என்று சொன்னால் அது தனி மனித முயற்சியில் மட்டும்தான் கிடைக்கும். அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு எது தெரியுமா சொல்லித் தருகிறது? கழுகுதான் நமக்கு சொல்லித்தரும். ஏன் தெரியுமா? தன்னந்தனியாகத்தான் பறக்கும். ஏனென்றால் கழுகுக்குத்தான் தெரியும், கூட்டத்தோடு சேர்ந்தால் நாம் ஒய்யாரமாக பறக்க முடியாது, தனியாக பறந்தால் மட்டும்தான் நாம் இந்த வானத்தில் ஒய்யாரமாக பறக்க முடியும் என்கிற குணத்தினால் அது மிக ஒய்யாரத்திலே பறக்கும். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய முயற்சியால் மட்டும் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறானோ அவன்தான் இந்த மண்ணிலே ஜொலிக்க முடியும். அதை விட ஒரு மிகப்பெரிய பண்பு கழுகு கிட்ட இருக்கு சார். என்ன தெரியுமா? கழுகு செத்ததையும் சாப்பிடாது, அது தின்னு போட்ட மிச்சத்தையும் சாப்பிடாது. ஏன் தெரியுமா? மற்றவன் தனக்கு கொடுத்த வெற்றியையும் அது ஒருபோதும் கொண்டாடுவதில்லை, தன்னுடைய பழைய வெற்றியையும் ஒருபோதும் கொண்டாடுவதில்லை. கழுகுக்கு தினம் ஒரு முயற்சி வேண்டும், தினம் ஒரு வெற்றி வேண்டும். அப்படித்தான் இந்த மனிதன் வாழ வேண்டும். தினம் ஒரு முயற்சியும் தினம் ஒரு வெற்றியோடும் எவன் வாழுகிறானோ அவன் தான் சார் இந்த மண்ணில் ஜெயிக்க முடியும். சார், கூட்டு முயற்சி என்ன உங்களுக்கு தந்துட போகுது? எவன் ஒருத்தன் என்ன சொல்றானோ அதை அப்படியே மிச்சம் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவான். ஆட்டு மந்த கூட்டம் மாதிரி ஒருத்தன் ஒரு விஷயத்த சொன்னா ஓ அதுதான் உண்மையா இருக்கும், அப்படியே ஃபாலோ பண்ணுவோம்னு. சார், கூட்டு முயற்சியில தனி மனித சிந்தனையும் சுய சிந்தனையும் இருக்காது சார். எவன் ஒருத்தன் தனி மனித முயற்சியோட செயல்படுறானோ அவன் தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், வாழ்க்கையில எந்த நேரத்திலையும் எந்த நிமிஷத்துலையும் நம்மளோட முயற்சியை மட்டும் கைவிட்டுறவே கூடாது சார். என் வாழ்க்கையில நடந்த ஒரே ஒரு சம்பவம் சொல்றேன். நான் டிப்ளமோ படிக்கிறதுக்காக 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு 420 மதிப்பெண் நடுவர் அவர்களே. எனக்கு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் எடுக்கணும்னு அவ்வளவு ஆசை. கடைசியில முன்னாடி இருந்த பையன் 421வது சீட்டு, நான் தான் கடைசி 420வது மதிப்பெண். மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, சிவில் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் போய் நிற்கிறேன், எனக்கு பாலிமரும் பிளாஸ்டிக்கும் கொடுக்குறாங்க. இது ரெண்டையும் நீங்கள் படிக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களான்னு கேட்டாங்க. நான் வேற ஒன்றுமே சொல்லலை, வேற வழி இல்லை, டிப்ளமோ படிக்க வந்துட்டோம். அந்த வாத்தியார்ட்ட கண் கலங்கி அந்த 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 காகிதத்தை நான் வாங்கினேன். அப்போ அதை கொடுத்த அந்த வாத்தியார் சொன்னார், கவலைப்படாத தம்பி, ஏதாவது ஒரு வேக்கண்ட் விழுந்துச்சுன்னா அதில் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ நம்பிக்கையோட போய் உட்காரு அப்படின்னாரு. சார், ஒரு மாத காலம் சார் டெய்லி அந்த வாத்தியாரை பார்க்கும்போதெல்லாம் ஒரு குட் மார்னிங் வைக்கிறது, ஒரு குட் ஆஃப்டர்நூன் வைக்கிறது. சார் ஏதாவது வேக்கண்ட் இருக்கா சார், சார் ஏதாவது வேக்கண்ட் இருக்கா சார் கேட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறது. கரெக்டாக ஒரு மாதம் கழிச்சு ஒரு வேக்கண்ட் விழுந்துருச்சு நடுவர்களே, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில். ஒரு பையன் இன்ஜினியரிங் சீட் கிடச்சி போயிட்டான். என்னை தேடி கல்லூரி பூரா அலைஞ்சிருக்காங்க. நான் ஒரு 3 நாள் லீவ் போட்டிருக்கேன். எவ்வளோ பெரிய துரதிருஷ்டமான ஆள் பாருங்க. நான் 3 நாள் லீவ் போட்டிருக்கேன். தேடி தேடி பார்த்துட்டு கிடைக்கல. உடனே 3வது நாள் கடைசியாக எனக்கு அடுத்து 419வது மதிப்பெண் இருந்த ஒரு பையனை கூப்பிட்டீங்க, வாப்பா நீ வந்து இந்த மாதிரி உனக்கு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் சீட் இருக்கு, நீ எடுத்துக்கிறியான்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல தான் நடுவர்களே உண்மையை நான் ஒரு வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு மனிதனும் தனக்கு என்ன நடந்தாலும் சரி உடனே அதற்கு முயற்சி செய்கிற குணம் நமக்கு வேணும். நான் 4 பேரை கேட்டுட்டு தான் முடிவு பண்ணுவேன்னு சொன்னா அது எந்த விதத்துல மாறும்னு யோசிச்சு பாருங்க. அந்த பையன் சொன்ன வார்த்தை, அப்படிலாம் உடனே டிபார்ட்மெண்ட் மாற்ற முடியாது சார், நான் என் அண்ணன் தம்பி எங்கள் அப்பன் சித்தப்பா எல்லாரும் ஒரு 10 பேர்ட்ட கலந்துக்கிட்டு தான் மாற்றணும், எனக்கு 4 நாள் டைம் கொடுங்கன்னு கேட்டிருக்கான். மறுநாள் நான் கல்லூரிக்கு வந்துட்டேன். உடனே அந்த வாத்தியார் என்னை பார்த்துட்டு, எங்கடா போனேன், இந்த மாதிரி ஒரு சீட்டு வேக்கண்ட் ஆயிருச்சு அப்படின்னாரு. சார் 6 கிலோமீட்டர் சார், எங்கள் கல்லூரியிலேருந்து ஹச்ஓடி ரூமுக்கு 6 கிலோமீட்டரு. நான் இன்னைக்கு இருக்கிறத விட அன்னைக்கு இன்னும் குண்டா இருப்பேன். அந்த பொத பொத உடம்போட ஓடுறேன் சார், உசுரை வெறுத்து 6 கிலோமீட்டர் ஓடி போய் அச்சோடி வாசல்ல விழுந்து எந்திரிச்சு போய் நிற்கிறேன். யார் யா நீன்னாரு. நான் தான் சார் 420 மதிப்பெண் வாங்கின சங்கர், என்னையத்தான் நீங்கள் 3 நாளாக தேடி இருக்கீங்க. உனக்கு தாயா மெக்கானிக்கல் சீட்டு கொடுக்கலான் இருந்தோம், இன்னொரு பையனை கேட்டான், அவன் வீட்டில் கேட்டு சொல்லுவேன் இருக்கேன், அப்போ உனக்கு மெக்கானிக்கல் சீட் கொடுக்கவாயான்னாரு. மணி 3:30, கடைசி 1 ஹவர் இருக்கு, 4:30 மணிக்கு முடிஞ்சிடும், நாளைக்கு காலையில் அந்த சீட் கிடையாது சார், எனக்கு இப்பயே கொடுத்துருங்கண்ணே. அவர் கேட்டார் அடுத்த வார்த்தை, வீட்டில் ஏதாவது கேட்கணுமா, யாரையாவது கலந்து ஆலோசிக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், எனக்கு இப்பயே அந்த சீட்டை மாற்றி கொடுங்க. சரி காலையில் மாற்றிக்கலாமா? வேணாம் வேணாம், நான் கடைசி 3/4 மணி நேரம் இன்னைக்கு பொழுதுலேயே நான் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்ல தான் போய் உட்காருவேன்னு சொல்லி உடனே அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்து திரும்ப அதே 6 கிலோமீட்டர் அதே குண்டு பையன் ஓடி போய் அந்த பையன் தூக்கிட்டு போய் அந்த மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் வாசலை நான் உட்கார்ந்துருந்தேன் சார். இன்றைக்கு நான் பெருமையாக சொல்லுகிறேன், நான் எனக்கு பிடிச்ச துறையில நான் படிச்சதுனால தான் இன்றைக்கு நான் மதுரையிலே ஒரு மிகப்பெரிய ஆட்டோமொபைல் நிறுவனத்துல மதுரையிலேயே 31 வயதில் இளம் வயது ஜெனரல் மேனேஜராக இன்றைக்கு நான் என் துறையிலே இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் என் துறை சார்ந்த அர்ப்பணிப்பும் அந்த ஈடுபாடும் அந்த விடாமுயற்சியும் தான் என்னை வளர்த்திருக்கிறது என்கிற மிகப்பெரிய பெருமையோடு இந்த மேடையில் நான் பேசுறேன். எவன் தன் துறையின் மீது அக்கறையும் அன்பும் தனி முயற்சியும் பெற்றுக் கொள்கிறானோ அவன் தான் சார் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், தனி முயற்சிக்கு மிகப்பெரிய அடையாளம் எது தெரியுமா இந்த நாட்டுல? யோசிச்சு பாருங்க. அன்னை தெரசாவை விட தனி முயற்சி செய்து வெற்றி பெற்ற ஒரு பெண்மணி இந்த மண்ணில பார்க்க முடியுமா சார்? சுதந்திரம் இந்த நாடு பெறும்போது அந்த கேப் இருக்கு பாருங்க, அந்த நேரத்துல 18 வயசு பொண்ணு சார், பேரழகி இந்த மண்ணுல வந்து இறங்கும் போது அன்னை தெரசா. அன்னை தெரசா இன்னைக்கு எல்லாருக்கும் சுருக்கம் விழுந்த அந்த வயதான தோற்றம் தானே ஞாபகத்துக்கு வரும். மிகப்பெரிய பேரழகி இந்த மண்ணுல 18 வயசுல அந்த பொண்ணு வந்து கல்கத்தா வீதியில சுத்திக்கிட்டு திரியிறா. எல்லாரும் போய் நேருகிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க, வெள்ளக்காரங்க ஆதரவே நமக்கு வேணாம், யார் இந்த பொண்ணு, இதை முத அனுப்பி வைங்க, இது வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் போய் நேருகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா. நேரு சொன்னாரா, எனக்கு ஒரு மாசம் டைம் கொடுங்க, நான் என்னன்னு செக் பண்ணிட்டு சொல்றேன்னு. நேரு செக் பண்ணிட்டு சொன்னாரா, இந்த பொண்ணு என்ன தெரியுமா சார் பண்ணிருக்கு, இந்த பொண்ணு ரோட்டோரம் பிச்சை எடுப்பவர்கள், தொழு நோயாளிகளை நேரடியாக போய் பார்த்து அவர்களுக்கு நேரடியாக சிகிச்சை செய்து அவர்கள் மரணிக்கும் தருவாயில் அந்த 18 வயது பேரழகி அந்த அத்தனை மனிதர்களுக்கும் தாயாக மாறி தன் மடியிலே அவர்களை தாங்கி இருப்பதை பார்த்து ஜவஹர்லால் நேரு சொன்னாராம், இந்த பெண்மணி செய்கிற வேலையை நீங்கள் யாராவது ஒருவர் செய்கிறேன் என்று என்னிடம் சொல்லுங்கள், நான் இந்த பெண்ணை இந்த நாட்டை விட்டே அனுப்புறேன்னு சொன்னாராம் சார். அந்த வார்த்தை ஒரு நாடே எதிர்த்த பொழுது கூட தன்னுடைய விடாத முயற்சியினால்தான் அன்னை தெரசா இன்று வரைக்கும் இந்த மண்ணிலே மட்டுமல்ல நம் மனதிலெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் தனி முயற்சிக்கு இதைவிட ஒரு மிகப்பெரிய அடையாளம் எதுவாக இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. தனி மனித முயற்சி என்கிற ஒன்று மட்டும் இருந்தால் போதும், நம்மோடு மனிதர்கள் மட்டுமல்ல அந்த கடவுளே கூட்டணி வைப்பார் என்பதற்கு இதைவிட ஒரு மிகச்சிறந்த உதாரணம் வேறு எதுவாக இருக்க முடியாது. ஆக அன்பிற்குரியவர்களே, கூட்டணி போட்டவர்களெல்லாம் இன்றைக்கு ஆட்சியிலே இல்லை. நமக்கு நாமே என்கிற ஒரு தனி மனிதன் தான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறான் என்கிற காரணம் என்பதை மட்டும் சொல்லி தனி மனித முயற்சி தான் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.